அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, செம்பு பாத்திரத்தில் நீர் சேமித்து அதை பருகி வந்தால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன அப்படின்றத தெரிந்து கொள்வோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் செம்பு அதிகமாக பயன்படுத்திருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் மோஸ்ட்டாக யாரும் செம்பு பயன்படுத்துறதில்ல, சில்வர் தாங்க அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதனால் செம்பு பயன்படுத்துறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றதையும் அதனோட மருத்துவ குணங்களையும் பற்றி இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடு, குடும்பம், ஆரோக்கியத்தையும் அழகையும் அள்ளித்தரும் செம்பு பாத்திர குடிநீர். நம்ம உடலுக்கு தேவையான தண்ணீர் குடிப்பதனால நிறைய நன்மைகள் ஏற்படும். அதிலும் தாமிரம் எனப்படும் செம்பு பாத்திரத்தில் நீர் சேமித்து வைத்து குடித்து வருவதால் உடலுக்கு ஆரோக்கியம் மட்டுமல்ல, அழகையும் தரும். இயற்கையாகவே தாமிரம் ஆன்டி மைக்ரோமியல், அழற்சி எதிர்ப்பு, புற்றுநோய் எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளது. 1. செம்பு பாத்திர நீரை பருகுவதால் ஏற்படும் நன்மைகள். உயர் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துகிறது. அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டியின் கூற்றுப்படி தாமிரம் கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்கும். ஒரு நபரின் இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு செம்பு பாத்திர நீர் உதவுகிறது. 2. தொண்டைக்கட்டில் இருந்து நிவாரணம் அளிக்கிறது. பழங்காலத்தில் மக்கள் தினமும் காலையில் செம்பு பாட்டில் அல்லது பாத்திரத்தில் சேமித்து வைத்த தண்ணீரை கொண்டு வாய் கொப்பளிப்பார்கள். ஏனென்றால் தாமிரத்தில் உள்ள நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் தொண்டை அடைப்பை தீர்க்க உதவுகிறது. 3. இரத்த சோகையை எதிர்க்கிறது. மனித உடலில் தாமிர குறைபாடு அரிதான இரத்த கசிவு கோளாறுகளுக்கு வழிவகுக்கும். இதன் விளைவாக வெள்ளை இரத்த அணுக்கள் குறையும். நம் உடலில் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியின் அதிகரிக்க தாமிரம் உதவுகிறது. இரத்த சோகையை எதிர்க்க இரும்பு மிக முக்கியமான கனிமமாகும். இதற்கு தாமிரமும் சிறிய அளவில் தேவைப்படும். 4. வயிறு தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கும். செம்பு பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை குடிப்பதால் வயிற்று பிரச்சனைகள், வாயுவினால் உண்டாகும் வலி, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் தீரும். 5. தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு உதவுகிறது. தாமிரம் தைராய்டு சுரப்பியின் முரண்பாடுகளை சமன் செய்கிறது. அதாவது தைராய்டு சுரப்பி நன்கு செயல்பட ஆற்றல் அளிக்கிறது. 6. மூட்டு வலி மற்றும் வீக்கமடைந்த மூட்டுகளை குணப்படுத்துகிறது. இது கீழ்வாதம் மற்றும் முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு பெரும் நிவாரணம் அளிக்கிறது.
7. தொற்று நோயை நிராகரிக்கிறது. தாமிரம் ஒரு இயற்கை நுண்ணுயிர் எதிர்ப்பி. 8 மணி நேரத்திற்கும் மேலாக செம்பு பாட்டில்களில் சேமிக்கப்படும் நீரானது ஈ கோலி மற்றும் காலரா பேசிலஸ் ஆகியவற்றிற்கு எதிராக செயல்படுகிறது. நோய் தொற்றிலிருந்து காக்கிறது. 8. செரிமானத்திற்கு உதவுகிறது. ஆயுர்வேதம் தாம்ரா ஜல் குடிப்பதால் வயிற்றை நச்சு நீக்கி சுத்தப்படுத்துகிறது. தாமிரம் வயிறு வீக்கத்தை குறைத்து சிறந்த செரிமானத்திற்கு உதவுகிறது. வயிற்றுப்புண், அஜீரணம் மற்றும் வயிறு தொற்றுகளுக்கு தாமிரம் ஒரு சிறந்த மருந்தாகும். 9. இருதய அமைப்புக்கு உதவுகிறது. இதயத்திற்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க இரத்த நாளங்களை விரிவுபடுத்த உதவுகிறது. 10. இளமை தோற்றம் தருகிறது. சருமம் இளமையாகவும் பொலிவாகவும் இருக்க செம்பு நீர் உதவுகிறது. செம்பு நீரில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளன. முகத்தில் உள்ள சுருக்கம், கரும்புள்ளிகளை விரட்டவும் முகத்தை பளபளப்பாக்கவும் உதவுகிறது. 11. மூளையின் செயல்திறனை அதிகரிக்கிறது. மூளை மிகவும் திறமையாக வேலை செய்ய உதவுகிறது. ஞாபக சக்தியை அதிகரிப்பதில் இந்த செம்பு நீர் பெரும் பங்கு வகிக்கிறது. 12. எடை இழப்பு மற்றும் காயங்களை வேகமாக குணப்படுத்த உதவுகிறது. தாமிரம் மனித உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பு படிவுகளை கரைத்து எடை குறைக்க உதவுகிறது. மேலும் சரும மீளுவாக்கம் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. காயங்களை விரைவாக குணப்படுத்த உதவுகிறது. 13. உடலின் வெப்பநிலையை குளிர்ச்சியாக வைக்கிறது. நாம் உண்ணும் உணவு வயிற்றுக்குள் செல்லும்போது அது அமிலத்தன்மையை உண்டாக்கி உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி அதன் மூலம் உடலை சூடாக்குகிறது. செம்பு அமிலங்களை சமநிலைப்படுத்தவும் நச்சு நீக்கவும் மற்றும் உடலின் வெப்பநிலையை குறைக்கவும் உதவுகிறது. வெப்பமான கோடை மாதங்களில் நிலவும் வானிலை காரணமாக உடல் வெப்பமடையும் போது இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.